வணக்கம். G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நன்றாகத்தான் இருக்க வேண்டும், நன்றாக இருப்பீர்கள். அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற எல்லா வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோயர்ஸ் எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. சேனலை நல்லா கொண்டு போறீங்க, thank you so much. இன்னும் நிறையா உங்களோட தெரியாத ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்க, சரிங்களா? கமெண்ட் செக்ஷனில் என்டையராக வந்து ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் எல்லா வீடியோலையும் சொல்றது அதுதான். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து போட்டீங்கன்னா உங்கள் பர்சனல் ஸ்டப்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சு வந்துடும். ஸோ அங்கே கமெண்ட் பண்ணுங்க, சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. என் வாழ்க்கை எப்படி இருக்கும், எனக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும், என் லைஃப் எப்படி இருக்கும் அப்படி போட்டீங்கன்னா அதில் ஃபுல்லாக அந்த கமெண்ட் செக்ஷனில் we can't post things இல்லைங்களா, எல்லாரும் படிப்பாங்க. ஸோ டவுட்டாக இருக்கிறது கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ஒன் வேர்டில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கிற கேள்விகளுக்கு நான் எல்லாருக்குமே அதில் பதில் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் அந்த கமெண்ட் செக்ஷனில். ஸோ உங்களோட சுயஜாதகத்தை பார்க்குறதுக்கு எப்பயுமே அப்பாயின்மெண்ட் ஸ்லாட்ஸ் வாங்கி நீங்கள் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து என்டையராக ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் கேட்ட மாதிரியும் இருக்கும், ஒரு திருப்தியாகவும் இருக்கும், சரிங்களா? ஓகே. சாய்பாபா வழிபாடு யாருக்கு? பொதுவா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்ப சாய் பக்தர்கள் வந்து உலகளாவியல்ல ரொம்பவே இருக்கிறாங்க. இது பொதுவா ஸ்பெசிஃபிக்கா ஒரு கிரக சேர்க்கைகள் இருந்தாதான் அவரை வழிபடவே முடியும். இது அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஜாதகத்துல நிச்சயமா இருக்கும், சரிங்களா? அப்படி இருந்தாதான் அவரு சாய்பாபாவும் நம்ம கிட்ட ரீச் ஆவாரு, நீங்களும் அவரை கனெக்ட் பண்ண முடியும். அந்த அமைப்பு வந்து யார் ஜாதகத்துல இருக்கும்? பொதுவா செவ்வாய் நின்ன செவ்வாய் நின்ற வீட்டுக்கு ராகு திரிகோண கேந்திரங்கள்ல இருந்தாலோ, இல்ல குரு நின்ன வீட்டுக்கு திரிகோண கேந்திரங்கள்ல கேது நின்னாலோ, இல்ல இவங்க செவ்வாயும் ராகும் சேர்ந்து இருந்தாலோ, இல்ல குருவும் கேதுவும் சேர்ந்து இருந்தாலோ நிச்சயமா உங்களுக்கு சாய்பாபா வழிபாடுக்கு உண்டான விஷயங்கள் தானாவே நடக்கும். யாராவது ஒருத்தர் திடீர்னு வந்து உங்க வீட்டுல வந்து சாய்பாபா பொம்மை கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்களாவே பக்கத்து வீட்டுல போறாங்க நம்மளும் போவோம், ஃப்ரெண்டு போறான் நம்மளும் போய் கும்பிடுவோம்னு சொல்லிட்டு உங்க கால் போகும். இது அந்த அமைப்பு இருந்தா போகும், சரிங்களா? ஸோ குருவுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலோ, இல்ல குருவோட சேர்ந்து இருந்தாலோ, திரிகோண கேந்திரங்கள் நான் சொன்ன அந்த விதிகள் அமைஞ்சிருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்களும் ஒரு சாய்பாபா வழிபாடுக்கு ஆட்படுவீர்கள்.